ஒரு நாய் கஞ்சா அரிச்சு விட்டு புறம்போக்கு நாய்கள் இளைஞர்கள் என்ற பெயர்ல கல்லூரி பெண்கள் பின்னாலே அலைவது நாளை காதல் அந்த பெண்ணுக்கு தெரியவே தெரியாது அவ பார்த்தது கூட இல்ல இவனா ஒருநிலை காதல் வச்சுக்கிட்டு ஒரு நாள் திடீர்னு காதல் இல்லைன்னா கத்தியால குத்துர்றான் திராவிடம் அநியாயம் அந்யாயம் நடக்கிறது யாரோ சிலர் தான் எல்லோரும் இல்ல தமிழ் சினிமாவே ஆயிரம் கோடி நட்டம் சென்ற ஆண்டு மட்டும் தோராய கணக்கு தான் சரியான கணக்கு நான் சொல்லவில்லை தோராயமாக ஆயிரம் கோடி என்பது குறைவு ஏறக்குறைய முன்னூறு நானூறு படம் எடுக்க ஆரம்பித்தார்கள் சில படங்கள் பாதியிலே நின்று விட்டது சில படங்கள் முக்கால் நின்றது சில படங்கள் சென்சார் ஆகாமல் நின்றது ஆனால் எழுநூத்தி நாற்பத்தி படங்கள் சென்ற ஆண்டு ரிலீஸ் ஆனது இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள் பெரிய படங்கள் ஒரு முப்பது பெரிய பட்ஜெட் ஐம்பது கோடி நூறு கோடி கோடிநூறு கோடி ஒரு முப்பது நாற்பது படங்கள் மீடியம் பட்ஜெட் ஒரு நூறு நூத்தி ஐம்பது படங்கள் நூறு ஒரு ஐம்பது அறுபது சிறுபத்து படங்கள் தான் ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேலே அவங்கதான் எங்கெங்கயோ பரட்டி கடன் வாங்கி வாங்கி இப்படி தம்பி மலேசியாவிலிருந்து அக்கறையோடு இந்த படத்தை போல பல பேர் எடுக்கிறாங்க படம் எடுக்க முடியுது ஆனா ரிலீஸ் பண்ண முடியல அதற்காரணம் வியாபாரம் இல்லை பைனான்ஸ் கொடுக்க ஆள் இல்லை வெட்கக்கேடான விஷயம் சொல்றேன் கோடிக்கணக்கான படம் எடுத்துட்டு மூணு கோடி அஞ்சு கோடியில சிறுமுதட்டு படம் எடுத்துட்டு கியூபோக்கு பணம் கட்ட முடியாம அவசைப்படுறான் கியூபோக்கு ஐம்பது லட்சம் வேணும் விளம்பரத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும் இதுக்கு இல்லாம பணம் இரநூறு ஒரு படம் நிக்குது பல பேருக்கு தெரியும் நான் கொஞ்சம் பைனான்ஸ் பண்ணிருக்கேன் ஒரு இருபத்தெட்டு படங்களுக்கு எல்லா சின்ன படங்கள் நம்பி பண்ண பதினெட்டு படம் ரெடியாகி சென்சார் ஆகிய படம் நிற்குது ரிலீஸ் பண்ண முடியல வாங்க ஆள் இல்லை என் பணம் வரல நான் கஷ்டப்படுறேன் ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் அது இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது தொடர்ந்து இப்பொழுது மட்டும் இல்ல எந்த ஆட்சி வந்தாலும் இந்தியாவிலே அதிகரி அதிகரித்து விட்டது இந்த ஆட்சி கோளாரா காவல்துறை கோளாரா மக்கள் கோளாரா என்றால் மக்கள் தனி மனித ஒழுக்கம் கட்டுவிட்டது காவல்துறையிலே கருப்பு ஆடுகள் நுழைந்து விட்டது பல ஆட்சியிலே அவலங்களும் நடைபெறுகிறது அதனால் தான் இப்படிப்பட்ட என் அருமை குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள் பாலியல் பலாத்காரம் இங்கே வில்லுவாக்கத்திலே ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மாற்றுத்திறனாளி பெண் அந்த குழந்தைய ஏழு எட்டு பேர் எவ்வளவு கேவலம் எவ்வளவு கேவலம் மனிதா வாழ்கிறான் குடும்பம் எல்லா குடும்பம் தெய்வத்திற்கு இணையானவர்கள் தாய் என்றால் தெய்வம் அப்படிப்பட்ட பெண் இனத்தை குழந்தைகளை குழந்தைகளை எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளை கல்லூரி பெண்கள் ஒரு நாய் கஞ்சாச்சு விட்டு புறம்போக்கு நாய்கள் இளைஞர்கள் பெயர்ல கல்லூரி பெண்கள் பின்னாலே அலைவது நாளை காதல் அந்த பெண்ணுக்கு தெரியவே தெரியாது அவன் பார்த்தது கூட இல்லை இவனா நாளை காதல் வச்சுக்கிட்டு ஒரு நாள் திடீரென காதல் இல்லைனா குத்துறான் குத்துடுறான் திராவிடம் அநியாயம் அந்யாயம் நடக்கிறது யாரோ தான் எல்லோரும் இல்லை இதற்காக நாட்டில் சட்டம் ஒழுங்கு கட்டுவிட்டது என்பதெல்லாம் போலி இது தனிவர் ஒழுக்கத்தை சார்ந்தது சட்டம் ஒழுங்கு விட்டதென்றால் ஒரு மாவட்டம் தோறும் பெரிய கலவரங்கள் நடந்து பெரிய நடந்தது வரும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுது ஆனால் இது கூட நடக்கக்கூடாது இது கூட நடக்கக்கூடாது இதை அனுமதிக்க கூடாது அரசாங்கம் மிக விழிப்போடு இருக்க வேண்டும் இருக்கிறார்கள் சில நேரம் தெரியாமல் நம்ம சொல்கிட்டா பண்றான் அதெல்லாம் இப்ப இந்த பல்கலைக்கழகத்திலே பெரிய வளாகம் இந்தியாவில் புகழ்பெற்றது ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள் யாரோ காதலிக்கிற போது எவனோ அவர்கள் அவன் இருபத்தாறு குற்றங்கள் புரிந்திருக்கிறான் வழக்கு இருக்கிறது அந்த சொலி நாயை வெறி நாயை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய்க்கு வந்து வந்திருக்கிறது இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் மகாத்மா காந்தி சொன்னதை போல ஒரு பெண் இரவில் நகைகளை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக வீடு போய் செய்கிறாளோ அதுதான் நாடு சுதந்திரம் பெற்ற நாடு எங்கே பெற்றது நாடு எங்கே சுதந்திரம் பெற்றது பகலிலே நடக்க முடியவில்லை இது ஒட்டுமொத்த இந்தியாவும் பிற மாநிலங்களுக்கு பார்த்தா விட கேவலமாக இருக்கலாம் அடுத்த இயக்குனர் ஆர்வி உதயகுமார் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறோம் அவர்கள் அன்போடு அழைக்கிறோம் அன்பிற்கும் மரியாதைக்கு உரிய கண்ணீரா படத்தை வாழ்த்து வந்திருக்கிற அருமை பெரியோர்களே தாய்மார்களே மனம் நிறைந்து இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்து வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கிற என் ஆளுயிர் தம்பி மிகச்சிறந்த இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்களே பேரரசு அவர்களே என் அருமை தம்பி நகைச்சுவை நடிகர் ரூபு சங்கர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்து வாழ்த்திய அருமை சகோதரர்களே படத்தின் கதாநாயகன் இயக்குனர் தயாரிப்பிலும் சம்பந்தப்பட்டவர் மொத்தத்துக்கும் சொந்தக்காரர் கதிரவன் அவர்களே அவரை படமெடுக்க தூண்டி குழந்தை எனும் கருவை உருவாக்குவதை எனும் கருவை உருவாக்கி அதை தன் கணவனே இயக்க வேண்டும் அவரே கதாநாயகர் நடிக்க வேண்டும் என்று அனுமதித்த அருமை சகோதரி கௌசல்யா அவர்களே கௌசல்யான்னு சொல்லும்போது கதை வசனம் மட்டும் எழுதி கோ டைரக்டரா கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த கவிதை பாடல்கள் எழுதியிருக்காங்க ஆக இவர் டைரக்டர் ஹீரோ ப்ரொடியூசர் இது இருவரும் இறைவனால் தந்த குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பது போல இது ஒரு பல்கலைக்கலைக்கழகம் திரைக்கலைக்கழகம் கணவன மனைவி ஒத்து இப்படி படம் பண்ணி இருப்பது உலக அதிசயம் முதல்ல டைரக்ட் பண்ணவே முன்னால் அனுமதிக்க மாட்டாங்க சினிமாவுக்கே ஒத்துக்க மாட்டாங்க அந்த காலத்துல பெண்கள் சினிமானா அவ்வளவு பயம் ஆண்கள் கெட்டுவாங்க சினிமா கெட்டது சினிமா யாரும் போக கூடாதுன்னு நம்ம பிரிவங்க தடுத்த காலம் ஒன்று ஒன்று பிறகு நடிக்க அனுபவித்தார்கள் இயக்குவதற்கு இயக்குவதற்கு அனுபவிப்பாங்க ஏன்னா முதலாளி முதலாளிக்கு அடுத்த சாணம் இயக்கம் சிறப்பு வாய்ந்தது பிறகு தான் நடிக்க அனுபவித்தார்கள் அதுவும் ஏரோ நடிகன்னா தான் அடுத்த பெண்களோட தொட்ட தடவி பாடல் ஆடல் பாடல் காதல் என்பதெல்லாம் இருக்குன்னா எத்தக்க மனைவியும் போலியாக செய்தால் கூட நடிப்புக்காக ஒத்துக்க மாட்டாங்க ஆனா கௌசல்யா அனுபவிச்சிருக்காங்க நீங்க ஃப்ரீயா ஆக்ட் பண்ணுங்க எதையோ ரெண்டு பார்ட் எடுத்திருக்காங்க அத்தனை திறமை வாய்ந்த அந்த பெண்மணி இருப்பதாலே கதிரோவன் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் வெற்றிக்கு பின்னாலே பெண் இருக்கிறார்கள் என்று சொல்வதை போல இங்கே கதிரோவனுக்கு பின்னால் அவர் மனைவி கௌசல்யா இருக்கிறார் உங்கள் குடும்பம் வாழ்க உங்கள் கதை பயணம் வெல்க அதுவும் தமிழ்நாட்டை நம்பி ஒரு தமிழ் படம் பண்ணிருக்கீங்க இல்லையா மலேசியாவில இருந்து படம் பண்ணி தமிழ்நாட்டில் ஆடியோ ஃபங்க்ஷன் படம் ரிலீஸ் ஏற்கனவே மலேசியா படம் நடிச்சு ரிலீஸ் பண்ணிருக்கார் அந்த தமிழ்நாட்டை அது மட்டும் இல்ல ரெண்டு பேருமே பேசும்போது அருமையான தமிழ பேசுறாங்க நீ எங்க பாத்தின தமிழை தமிழ இங்கிலீஷ்காக பேசுறதே இல்லை போன வருஷம் மட்டும் இங்கிலீஷ் டைட்டில் இருக்கும் டைட்டில் இங்கிலீஷ் பெரும்பாலும் அது ஒரு நாகரிகமா இப்ப தமிழ்நாட்டில் வந்துருச்சு ஆங்கில டைட்டில் எந்த படத்துக்கு பேர் கண் நீரா கண்ணில் நீரா இல்ல பெண்ணின் கண்ணினுடைய நீரா சோகத்தால் காதல் ஆக நீர் கண்ணீர் வடித்தாளா என்பது கதையில பார்த்தா தெரியும் கண் நீரா ஆனால் சொன்னார்கள் ஹீரோயின் பெயர் நீரா அவள் வடிக்கும் காதல் கண்ணீரா என்று தெரியாது பார்த்தால் தெரியும் ஆனால் தமிழகத்தில் பெண்கள் சமீப காலமாக சமீப தொடர்ந்தே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக பெண்கள் கண்ணீர் அல்ல செந்நீர் வழித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரத்த அதை கேள்விப்பட்ட நாங்கள் எல்லாம் ரத்த கண்ணீர் பெற்றவர்கள் ரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம் எங்கள் கண்ணில இப்பொழுது கண்ணீர் வருவதில்லை சென்னை ரத்தம் வடித்துக் கொண்டிருக்கிறது இப்பொழுது கூட ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் பாலியல் பெரும் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது தொடர்ந்து இப்பொழுது மட்டும் இல்ல எந்த ஆட்சி வந்தாலும் இந்தியாவிலே இது அதிகரி இந்தியாவிலே அதிகரித்து விட்டது இது ஆட்சி கோளாரா காவல்துறை கோளாரா மக்கள் கோளாறா என்றால் மக்கள் தனி மனித ஒழுக்கம் கட்டுவிட்டது காவல்துறையிலே கருப்பு ஆடுகள் நுழைந்து விட்டது பல ஆட்சியிலே அவலங்களும் நடைபெறுகிறது அதனால்தான் இப்படிப்பட்ட என் அருமை குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள் பாலியல் பலாத்காரம் இங்கே வில்லுவாக்கத்திலே ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மாற்றுத்திறனாளி பெண் அந்த குழந்தை ஏழு எட்டு பேர் எவ்வளவு கேவலம் எவ்வளவு கேவலம் மனிதா வாழ்கிறான் நீங்க எல்லோரும் நம் குடும்பம் நல்லா இருக்கணும் எல்லா குடும்பம் நல்லா இருக்கணும் அது பெண்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள் தாய் என்றால் தெய்வம் அப்படிப்பட்ட பெண் இனத்தை குழந்தைகளை குழந்தைகளை எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளை கல்லூரி பெண்கள் ஒரு நாய் கஞ்சி அடிச்சு விட்டு புறம்போக்கு நாய்கள் இளைஞர்கள் என்ற பெயர்ல கல்லூரி பெண்கள் பின்னாலே அலைவது ஒருநிலை காதல் அந்த பெண்ணுக்கு தெரியவே தெரியாது அவ பார்த்தது கூட இல்லை இவனா ஒருநிலை காதல் வச்சுக்கிட்டு ஒரு நாள் திடீர்னு காதல் இல்லைன்னா கத்தியால குத்துர்றான் திராவித்துறான் அநியாயம் அநியாயம் நடக்கிறது யாரோ சிலர் தான் எல்லோரும் அல்ல இதற்காக நாட்டில் சட்டம் ஒழுங்கு கட்டுவிட்டது என்பதெல்லாம் போலி இது தனிவர் ஒழுக்கத்தை சார்ந்தது சட்டம் ஒழுங்கு கட்டுவிட்டது என்றால் ஒரு மாவட்டம் தோறும் பெரிய கலவரங்கள் நடந்து பெரிய இழப்பல் வரும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுது ஆனால் இது கூட நடக்க கூடாது இது கூட நடக்க இதை அனுமதிக்க கூடாது அரசாங்கல் மிக விழிப்போடு இருக்க வேண்டும் இருக்கிறார்கள் சில நேரம் தெரியாமல் நம்ம சொல்கிட்டா பண்றான் அதெல்லாம் இப்ப இந்த பல்கலைக்கழகத்திலே பெரிய வளாகம் இந்தியாவில் புகழ்பெற்றது கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள் யாரோ காதலிக்கிற போது எவனோ ஒருவன் அவன் இருபத்தாறு குத்தங்கள் புரிந்திருக்கிறான் வழக்கு இருக்கிறது அந்த சொறி நாயை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் கொண்டு வந்திருக்கிறோம் இத்தையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் மகாத்மா காந்தி சொன்னதை போல ஒரு பெண் இரவில் நகைகளை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக வீடு போய் செய்கிறாளோ அதுதான் நாடு சுதந்திரம் பெற்ற நாடு எங்கே பெற்றது நாடு எங்கே சுதந்திரம் பெற்றது பகலிலே நடக்க முடியவில்லை இது ஒட்டுமொத்த இந்தியாவும் பிற மாநிலங்களுக்கு பார்த்தா இதைவிட கேவலமாக இருக்கலாம் இதைவிட மோசமாக இருக்கலாம் ஒழிய வேண்டும் என்றால் மனித ஒழுக்கம் வேண்டும் ஒவ்வொருவரும் எல்லோரையும் தன்னுடைய தங்கையாக தாயாக பாதிக்க வேண்டும் மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கண் நீரா பெண்ணின் கண்ணீராக சென்னியராக வரக்கூடாது என்று சமூக அக்கறையோடு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன் என் அருமை சகோதரன் பேரரசு அவர்கள் சினிமாவில் நிலவரம் பற்றி மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள் சினிமா சில நேரங்கள் நன்றாக இருக்கிறது பல நேரங்களில் நன்றாக இல்லை அதற்கு அவர் சொன்ன காரணங்கள் சரியாக இருந்தது டிக்கெட் அலை உயர்வு அது ஒரு காரணம் ஆனா பெரிய படத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபா வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாங்குறான் சின்ன படத்துக்கு உள்ள போக மாட்டேங்கிறான் என்னை ஒரு கட்டுரை எழுதி கேட்டார்கள் அந்த கட்டுரை எழுதியிருக்கிறேன் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்திருக்கிறது தினத்தந்தி பத்திரிகை தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி நட்டம் சென்ற ஆண்டு மட்டும் தோராய கணக்கு தான் சரியான கணக்கு அது நான் சொல்லவில்லை தோராயமாக ஆயிரம் கோடி என்பது குறைவு முன்னூறு நானூறு படம் எடுக்க ஆரம்பித்தார்கள் சில படங்கள் பாதியிலே நின்று விட்டது சில படங்கள் முக்கால் நின்றது சில படங்கள் சென்சார் ஆகாமல் நின்றது ஆனால் இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள் சென்றாடு ரிலீஸ் ஆனது இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள் பெரிய படங்கள் ஒரு முப்பது பெரிய பட்ஜெட் ஐம்பது கோடி நூறு கோடி அறநூறு கோடி ஒரு முப்பது நாற்பது படங்கள் மீடியம் பட்ஜெட் ஒரு நூறு நூத்தி ஐம்பது படங்கள் நூறு ஐம்பது அறுபது சிறுபா தொழிற்ச படங்கள் தான் ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேலே அவங்கதான் எங்கெங்கயோ பரட்டி கடன் வாங்கி வாங்கி இப்படி தம்பி இருந்து அக்கறையோடு இந்த படத்தை போல பல பேர் எடுக்கிறாங்க படம் எடுக்க முடியுது ஆனா ரிலீஸ் பண்ண முடியல வியாபாரம் இல்ல பைனான்ஸ் குழு ஆள் இல்ல வெட்கேடான விஷயம் சொல்றேன் கோடிக்கணக்கா படம் எடுத்துட்டு மூணு கோடி அஞ்சு கோடியில சிறுபூ தட்டு படம் எடுத்துட்டு கியூபோக்கு பணம் கட்ட முடியாம அவசப்படுறான் கியூபுக்கு ஐம்பது லட்சம் வேணும் விளம்பரத்துக்கு ஒன்பது லட்சம் வேணும் இதுக்கு இல்லாம படம் ஒரு படம் நிக்குது பல பேருக்கு தெரியும் நான் கொஞ்சம் பைனான்ஸ் பண்ணிருக்கேன் ஒரு இருபத்தெட்டு படங்களுக்கு எல்லா சின்ன படங்கள் நம்பி பண்ண பதினெட்டு படம் ரெடியாயி சென்சார் ஆகப்பது ரிலீஸ் பண்ண முடியல வாங்க ஆள் இல்ல என் பணம் வரல நான் கஷ்டப்படுறேன் இது என்ன என்ன பொறுத்தோட சின்ன உதாரணம் இப்படி பல வகையான விஷயங்கள் டிக்கெட் விலை அதிகம் நான் ஒரு மனுவே முன்னாள் முதல்வரும் கொடுத்தேன் இன்னால் முதல்வரும் கொடுத்தேன் சிறு படங்களிலும் கொஞ்சம் குறைங்க எல்லா பணக்காரர்களும் ஏழைகளும் அந்த சின்ன படத்துக்கு வர மாட்டாங்க பெரிய படத்துக்கு போனா நூறு ரூபாய் டிக்கெட்டு நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது டிக்கெட்டு ரூபாய் இல்ல இருநூறு ரூபாய் இது லீகல் அதை அனுமதிக்க கூடாது அப்ப சிறுமுட்டு படங்கள் என்பது நாற்பது ரூபாய் டிக்கெட் அறுபது ரூபாய் டிக்கெட் ஒரு எழுபத்தி அஞ்சு என்பது அப்படின்னா இந்த ஏழை குடும்பங்கள் சின்ன படத்துக்கும் போக தயாரா இருக்காங்க இந்த பட கட்டண உயர்வுதான் ஏழைகளை நடுத்தர மக்களை தேட்டர் பக்கம் போக விடல பெரிய படத்துக்கு எதோ போயிடுறாங்க ஒண்ணு ரெண்டு படத்துக்கு ஆனா சின்ன படங்கள் அதற்காக வெற்றி பெறாம இருக்குன்னா வெற்றி பெறுது இப்போ நான் பதினெட்டு படம் சொன்னேன் அதுல பெரிய முதலீட்டு படங்கள் மூணு நாலு தான் சக்சஸ் லாபம் உள்ள கணக்கு பார்த்தா தெரியும் பல பேருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசருக்கு நட்டங்கள் ஏராளம் கோடி கணக்கில் ஆனா சின்ன படங்கள் வாழை பந்து அந்த இடம் இடம்ல எழுதியிருக்கேன் எழுதிருக்கேன் ஒரு ஏட்டு படங்கள் சின்ன படங்கள் பெரிய வெற்றி பெரிய முதலீட்டு படங்கள் செய்யாத ஒரு சாதனையை சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது மக்கள் பார்த்தார்கள் அது எப்படி வர்றாங்க ஒரு முதல் ஷோக்கு ஒரு ஐம்பது பேர் போறாங்கன்னு வச்சுங்க அவன் படம் பார்த்துட்டு வெளியே வந்து செல்போன் எடுத்து மச்சான் இந்த படம் பார்த்த பிரம்மாண்டா சூப்பர்டா பார்க்கலான்டான்னு சொல்லிட்டான்னா அந்த படம் ஏறிடும் கலெக்ஷன் ஏறிடும் படம் பார்த்து பெரிய படிச்ச படமா இருந்தாலும் படம் பார்க்கும் போதே மச்சான் தப்பா உள்ள வந்துட போற அப்படின்னு சொன்னா போச்சு அது எந்த படமா இருந்தாலும் ஆகவே வாய் விளம்பரம் மவுத் மவுத் பப்ளிசிட்டி அதிலே தான் இருக்கிறது அதற்கு உங்களுடைய பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் பேருதவி புரிகிறன அதை கூட மூணு நாளைக்கு விமர்சனம் எழுதக்கூடாது படம் பார்க்க கூடாதுன்னா நீ மூணு நாளுக்குள்ள விமர்சனம் எழுத மூணாவது நாள் படம் போயிடுத அப்ப யார் பார்க்கறது ஆனால் படம் எழுதுபவர்கள் ஊடகங்கள் சரியான விமர்சனம் தவறு இருந்தா தவற சுட்டி காட்டலாம் நல்லவைகளை எழுதி நல்லவைகளை பாராட்டி சில பல குற்ற குற்றங்களை எழுத்து காட்டலாம் இதுல கூட நம்ம கவிஞர்கள்லாம் வருத்தப்படுறதுன்னு தெரியுமா பாட்டு வரிகளை பிரமாதம் எழுதுறாங்க மியூசிக் போடுறவங்க பிஜேம் பெருசாக்கி வார்த்தைகளை சுதிக்கிறாங்க சத்தங்க இதுல ஒரு குறை என்னன்னா வார்த்தைகளே புரியல ரெண்டு பேரும் உதயகுமார் பேரரசு ரெண்டு பேரும் பெரிய கவிஞர்கள் அருமையான கவிஞர்கள் பல பட பாடல்கள் படங்களுக்கு பாடல் வெற்றி பட்ட வெற்றி பாடல்கள் இருக்கீங்க அவங்கள்தான் மன நோகம் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் பீஜியம் குறைக்கணும் வரிகள் வரும்போது பீஜியம் குறைக்கணும் அதை இந்த படத்துல கொஞ்சம் பின்னால ட்ரை பண்ணுங்க கொஞ்சம் வார்த்தைகளை கேட்கல ஆகவே இந்த கண் நீரா தயாரிப்பாளருக்கு இது கண்ணீரா வர வைக்காமல் லாபகரமான படமாக அமைந்து மலேசியாவிலிருந்து தமிழகத்தை நம்பி வந்திருக்கிற இந்த கதிரவன் நம்முடைய கௌசல்யா தம்பதியர் மேலும் படங்கள் எடுக்க வேண்டும் தமிழகம் அவர்களையும் வாழ வைக்க வேண்டும் அவங்க ரெண்டு பேரும் தமிழ் என்ன அழகா பேசுறாங்க அவர் தமிழ்நாட்டில் உள்ளவங்களே இங்கிலீஷை கலந்து அடிக்கிறாங்க நல்ல சிறப்பாக வெளிநாட்டுல இருக்கவங்க தமிழகத்தை தமிழர்கள் அப்படி அன்பு செலுத்துறாங்க அவங்கள விரும்புறாங்க நம்ம ஆனா நம்ம ஆளுங்க தான் ஏற்பதில்லை ஆகவே தமிழகத்தை நம்பி வந்திருக்கிற கதிரவனும் கௌசல்யாவும் இன்னொரு தயாரிப்பாளர் இணைந்து உதவியாக இருந்திருக்கிறார் இந்த படம் வெற்றியின் மூலமாக நீங்கள் அடுத்த படம் எடுக்க வேண்டும் கண்ணீரா அவள் இன்ப கண்ணீரை வர வைக்க வேண்டும் நல்ல வரவை தர வேண்டும் என சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார்